ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தாலும் மண்டே எபிசோட் ரொம்பவுமே எதிர்பார்த்தோம். காரணம், ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ வரலங்கிறதுனால இன்றைக்கான ஸ்டோரியை எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும்போது ஸ்டோரியை ரொம்பவுமே போரிங்காக முடிச்சிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு ஹிண்ட்டுமே கொடுக்கல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் பார்த்தோன்னா ஒரு பக்கத்து காவேரி விஜய் மேலே வச்சிருக்க காதலை ரொம்ப அழகாக கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா நிவின் குமரன்கிட்ட விஜய் வந்து ரொம்பவுமே அழகான அவரோட காதல் கதையை சொல்லிக்கிட்டு இருந்ததுனால இப்போ குமரனும் சரி கங்காவும் சரி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய் காவேரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அவங்க ஃபோன் பண்ணப்போ அந்த ஃபோன் இங்கே இருந்ததுனால வழக்கம் போல் மென்டல் ராகினி வந்து அந்த கால் ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணதுனால இப்போ காவேரி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸில் இருக்காங்க. ராகினி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்லாவே காவேரியை அப்செட் பண்ணி விட்டாங்க. அதனால் காவேரி அப்படியே ரொம்ப பெரிய யோசனையில் இருக்காங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த ப்ரொமோ வச்சு தான் அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நிறைய குழப்பமான ப்ரொமோலாம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட வீடியோவாக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளை ரொம்பவுமே குழப்பி வச்சிருக்காங்க. விஜய் காவேரி பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஹிண்ட் ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அந்த ஹிண்ட் ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா விஜயோட ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை நடக்குது. அதுக்காக விஜயை வர சொல்கிறாங்க. அவர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நான் போய் என்னோட ஒய்ஃபை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ காவேரி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி என்ன காஸ்டியூம் போட்டிருந்தாங்களோ அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்டிருந்தாங்களோ அதோட தான் வீட்டில் இருக்காங்க. பால்கனியில் இருக்க மாதிரி இருக்குது, அந்த ஊஞ்சல்கிட்ட உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு வந்து காரை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ளார வர மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளார காவேரி இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். ரெண்டு பேத்துக்குள்ளார செம்ம எமோஷனல், அதாவது ரொமான்ஸ் மூமெண்ட்டு சும்மா எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா நம்ம பிரவீன் சார் அந்த மாதிரி தான் எல்லா ஸ்டோரியிலுமே கொண்டு போயிருக்காரு. ஆனால் இப்போ அடுத்து என்ன ட்விஸ்ட் கொடுக்க போறாருன்னு யோசிச்சு பார்த்தா ஏற்கனவே இந்த டேரக்டரோட சீரியல் எல்லாத்தையும் பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளாரே குழப்பம் வச்சு ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சு அப்படியே பயங்கரமாக அப்படியே நெருக்கடியான எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவார். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோடில் சகலங்கள்லாம் ஒன்றா இருக்காங்கன்னு கங்கா பேசினாங்கல்ல, அதனால் பார்த்தா இப்போ விஜய் குமரன் இவங்களுக்குள்ளார எல்லாத்துலேயும் பிரச்சனை வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா குமரன் தான் இப்போ பெரிய செலிபிரிட்டியாக மாற போறாருல, அதனால் இவங்க அக்கா தங்கச்சிக்குள்ளார சகலங்கக்குள்ளார பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.